ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதில் இருக்கக்கூடிய வியவஹாரி ஹிந்தியில் பத்ரலேக்கன், அதாவது லெட்டர் ரைட்டிங்கில் செகண்ட் ஒன்னான माल मांगने का आदेश पत्र. அதாவது माल मांगने का அப்படின்னா மெட்டீரியல் வந்து கொள்முதல் பண்ணுறதற்கான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறதற்கான ஆர்டர். நம்ம ஒரு பொருள் வேணும் அப்படின்னா நம்ம பர்ச்சேஸ் ஆர்டர் அனுப்புவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். हिंदी पुस्तक बिक्री केंद्र नई दिल्ली की ओर से लोक भारती प्रकाशन इलाहाबाद को पुस्तकें मांगने का आदेश देते हुए पत्र लिखिए. ஹிந்தி புத்தக விற்பனை மையத்திலிருந்து நயி தில்லி அங்கிருந்து லோக் பாரதி பிரகாஷன் இலகாபாத்க்கு வந்து புத்தகங்கள் வேண்டி ஆதேஷ் பத்ரு, அதை வேண்டி நாம் ஒரு கடிதம் எழுதுகிறோம். ஹிந்தி புஸ்தக் பிக்ரி கேந்திர, அதாவது ஹிந்தி புத்தகங்களுடைய சேல்ஸ் சென்டர். विविध विषयों की सर्वोत्तम हिंदी पुस्तकों का बिक्री केंद्र, அதாவது விவித் பலவிதமான புத்தகங்களை, பலவிதமான சர்வோத்தம் சிறந்த ஹிந்தி புஸ்தகம் ஹிந்தி புத்தகங்களை விற்கக்கூடிய பிக்ரி கேந்திர விற்கக்கூடிய அந்த நிலையம். அதனுடைய address 4/5B Asaf Ali Road, New Delhi. Phone number, fax number இதெல்லாம் எழுதுகிறோம். அப்புறம் தினாங்க், எந்த டேட்டு, இப்போ நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த டேட்டில் போட்டுக்கோங்க, ஓகேவா? இங்கே வந்து 2012 அந்த புக்கு அச்சிடப்பட்ட டைம் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுகிற டேட் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பத்ராங்க், அதாவது லெட்டருடைய நம்பர். சர்வஸ்ரீ லோக் பாரதி பிரகாஷன், நம்ம முன்னாடி எங்கள் அட்ரஸ் இருந்தது இல்லையா, அதுதான் 15A Mahatma Gandhi Marg, Allahabad. प्रिय महोदय, आपसे सविनय निवेदन है कि कृपया निम्नलिखित पुस्तकें रेलवे के दायित्व पर सवारी गाड़ी से 25 जनवरी 2013 तक भिजवाने का उचित प्रबंध करें। आपसे सविनय निवेदन है कि நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கிறோம், கிருப்பையா ப்ளீஸ், என்ன அப்படின்னா நிம்னலிக்கித் புஸ்தகே ரயில்வேக்கே, நிம்னலிக்கித் கீழே வந்து புஸ்தக்கானாம் அப்படின்னலாம் இருக்கு இல்லையா அந்த பாக்ஸில். ஸோ அந்த புத்தகங்களை வந்து ரயில்வே கே தாயித்வ, அதாவது ரயில்வேயின் வழியாக, ரயில் மூலியமாக, சவாரி காடி அந்த ரயில் மூலியமாக பொருட்கள் அனுப்புவாங்க இல்லையா, அந்த வண்டியில் வந்து 25 ஜனவரி, இதில் வந்து 2013ன்னு இருக்குது. நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு எக்ஸாம் எழுதுலேருந்து குறிப்பிட்ட ஒரு 10-20 நாள் பேக், ஓகேவா, அதாவது முன்னாடி, சாரி ஒரு 10-20 நாள் வந்து பின்னாடி, ஒரு இப்போது ஃபெப்ரவரியில் எழுதுறீங்க அப்படின்னா மார்ச் அந்த மாதிரி டேட் போட்டு எழுதிக்கோங்க, ஓகேவா.
பிஜ்வானி கா உச்சித் பிரபந்த் கரே, நீங்கள் அந்த டேட்டில் அனுப்புவதற்கான ஒரு உச்சித் பிரபந்த், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. கரே. கிருப்பயா ரயில்வே ரசீத் பாரதிய ஸ்டேட் பேங்க் கி நயி தில்லி டு ஷாக்கா கே துவாரா பிஜ்வானி கி வியவஸ்தா கரே. கிருப்பயா ப்ளீஸ், நீங்கள் வந்து ரயில்வே ரசீது, அந்த ரயில்வே ரசீதை பாரதிய ஸ்டேட் பேங்க் நயி தில்லி அதனுடைய கிளையிலிருந்து துவாரா கிளையின் மூலியமாக பிஜ்வானிக்கு வியவஸ்தா அனுப்புவதற்காக ஒரு அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கிரமாங்க் அப்படின்னா வரிசை எண், எந்தெந்த புத்தகம் நிம்னலிக்கித் புஸ்தகேன்னு போட்டிருந்தில்ல, ஸோ இப்போ என்னென்ன புத்தகம் வேணும் அப்படின்றத கீழே குறிப்பிடுறோம். கிரமாங்க் அப்படின்னா வரிசை எண், புஸ்தக்கானாம் புத்தகத்தினுடைய பெயர், லேகக் சம்பாதக்கானாம் அதாவது புத்தகம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு பேர், புத்தகத்தை எழுதினவனுடைய பெயர் இருக்கும் இல்லையா, எடிட்டர்னு, ஸோ அது. அப்புறம் பிரத்தியான் அப்படின்னா எத்தனை காப்பீஸ் வேணும் அப்படின்றது. பிரமாணிக் ஹிந்தி கோஷ் அதாவது கரெக்டான உண்மையான அந்த வந்து ஹிந்தி டிக்ஷனரி, சரியான அந்த ஹிந்தி டிக்ஷனரி ஆச்சாரிய ராம்சந்திர வர்மா அவர்களால் எழுதப்பட்டது. அது வந்து 15 காப்பி வேணும். அடுத்து பிரமாணித் ஹிந்தி பால் கோஷ், அது வந்து அடுத்தது வந்து ஹிந்தி குழந்தைகளுக்கான அந்த டிக்ஷனரி, அது வந்து அதுவும் ஆச்சாரிய ராம்சந்திர வர்மா அவர்களால் எழுதப்பட்டது. அது வந்து 30 காப்பி. அடுத்து ராஜ்பாஷா சப்து கோஷ் ஹிந்தி அங்கிரேசி, அதாவது ராஜ்பாஷா நம்ம அதிகாரப்பூர்வமான அந்த அகராதி, அதே மாதிரி தான் டிக்ஷனரி மாதிரி தான் டிரான்ஸ்லேஷன் புக் இருக்கும் இல்லையா, ஹிந்தி டு அங்கிரேசி, ஹிந்தியிலேருந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண அந்த புக்கு, அது வந்து டாக்டர் ஹர்தேவ் பாஹ்ரி அவர்களால் எழுதப்பட்டது, அவர்களுடைய புக்கு, அது வந்து 20 காப்பி. அடுத்து ராஜ்பாஷா சப்து கோஷ் அங்கிரேசி ஹிந்தி, அதே மாதிரி ராஜ்பாஷா அந்த அதிகாரப்பூர்வமான அந்த சப்து கோஷ் அந்த பொருட்களுக்கான அந்த பொருள், பொருள் அப்படின்னா அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கான அந்த பொருள் இருக்கு இல்லையா அகராதின்னு, ஸோ அது வந்து இங்கிலீஷ் டு ஹிந்தி டிரான்ஸ்லேஷன், அது வந்து அதுவும் டாக்டர் ஹர்தேவ் பாஹ்ரி அவர்களால் எழுதப்பட்டது, 20 காப்பி. அடுத்து ஹிந்தி முகாவரா லோகோக்தி கோஷ், அதாவது முகாவரா லோகோக்தி அப்படின்னா ப்ராவர்பு பழமொழி இருக்கும் இல்லையா, அதற்கான டிக்ஷனரி, அது வந்து டாக்டர் பத்ரிநாத் கபூர் அவர்களால் எழுதினது, அது வந்து 15 காப்பி பிரத்தியாம். ஹிந்தி கிரியா கோஷ், இது வந்து டாக்டர் ஹேவ்முத் நேஸ்பித்தால் அவங்களால் எழுதினது, 25 காப்பி. அவ்வளோதான். இதெல்லாம் தான் வந்து புக்கு, யாரால் எழுதின புக்கு, எடிட்டர், அந்த புக்கு எழுதின எடிட்டர் அவங்களுடைய பெயர், அப்புறம் வந்து காப்பீஸ், நம்பர் ஆஃப் காப்பீஸ், இதெல்லாம் மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கீழே வந்து உப்பர்யுக்த் புஸ்தகே यथाशीघ्र भेजने की कृपा करें ताकि हम 31 जनवरी 2013 तक ग्राहकों के ये पुस्तकें दे सकें। அதாவது உப்பர்யுக்த் புஸ்தகே மேலே கொடுக்கப்பட்டிருக்க நாங்கள் சொல்லியிருந்த அந்த புத்தகங்களை யதாசீக்ரு எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பேஜ்னே கி கிருபா கரே அனுப்புவதற்கான அந்த நடவடிக்கையை எடுங்க.
தாக்கி ஸோ அதனால் ஹம் நாங்கள் 31 ஜனவரி 31 ஜனவரி 2013க்குள்ளே கிராஹ்க்கும் அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு அனுப்ப முடியும். தே சகே கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க முடியும். ஆஷா ஹைக்கி ஆப்கா சஹயோக் அவசிய மிலேகா. நாங்கள் நம்புகிறோம், I hope என்ன அப்படின்னா உங்களுடைய ஆப்கா சஹயோக் உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் கண்டிப்பாக அப்படின்னு நம்புகிறோம். ச தன்யவாத் நன்றியுடன் பவதிய உங்கள் இப்படிக்கு வியவஸ்தாபக் ஹிந்தி புஸ்தக் பிக்ரி கேந்திர நயே தில்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த माल मांगने का आदेश पत्र அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.